ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, kanchipuram மாவட்டத்துல தாம்பரத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற manimngalam என்ற அழகான ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பழமையான சிவன் கோயில் தான் பார்க்க போறோம். பொதுவாக கோயில்ன்றது மன்னர்கள் அவங்க வேண்டிக்கிட்ட காரியம் நிறைவடைஞ்சிச்சுன்னா அதுக்காக கோயில் கட்டதா பார்த்திருப்போம். ஆனா இங்க இறைவனே வந்து அவருக்கு கோயில் கட்டுமாறு யாசகமா கேட்ட ஒரு அற்புதமான கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். kanchipuram சொன்னாலே நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கும் வர்றது பட்டு துணி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இந்த மாதிரியான பெரிய பெரிய கோயில்கள் தான் நமக்கு தெரியும். ஆனா kanchipuram த்தை சுத்திங்க பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு சிவன் கோயில்களை எழுப்பியிருக்காங்க. pallavas சைவ மதத்தை சார்ந்திருந்ததால அவங்க வந்து நிறைய சிவன் கோயில்களை வந்து எழுப்பியிருக்காங்க. அதுல ஒரு பழமையான சிவன் கோயில் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிக பழமையான ரொம்பவுமே பெரிய கோயிலுங்க இது. வந்து ரொம்ப பெரிய இடமா இருந்திருக்கு. இப்ப வந்து ஆக்கிரமிப்புகள் எல்லாம் பண்ணப்பட்டு கொஞ்சம் சிறுசா தான் இருக்கு. நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரனே பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மரம் தான் நம்மளை வந்து வரவேற்குங்க. பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு. அதுக்கு கீழே ஒரு சிவபெருமானை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இங்க இருக்கிற குளம் வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. நான் போகும்போது பாத்தீங்கன்னா அந்த அல்லி மலர் வந்து பூத்து இருந்துச்சு. ரொம்பவுமே பார்க்கறதுக்கு அழகாகவும் இருந்தது. ஆனா இந்த குளத்தை வந்து சீரமைக்காம அப்படியே இருக்கு. அதனால நம்ம குளத்துல இறங்கி கால் கை கூட கழுவ முடியாத நிலைமையில தாங்க இருக்கு. ஆனா ரொம்ப குளம் வந்து பெரிய குளம். இதை வந்து சீரமைச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா கோயில் வந்து இப்பதான் வந்து சமீபத்துல தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த குளத்தையும் வந்து சீரமைச்சு படிக்கட்டுகள்லாம் வச்சா பக்தர்கள் வந்து நீராடுறதுக்கு ரொம்பவுமே வசதியா இருக்கும். சரி, அப்படியே நம்ம இந்த பார்த்துட்டு கோயிலுக்குள்ள என்ட்ராக போறோங்க. கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே நம்ம முதல்ல பாக்குறது என்னன்னா நந்தியும் பலிபீடமும் தாங்க. ஏன்னா இறைவனுக்கு வெளியில அந்த மதில் சுவருக்கு பக்கத்துலதான், அது வெளிப்புறம் தான் நந்தியும் பலிபீடமும் இருக்கு. அவங்கள வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போக முடியும். பொதுவாகவே pallavas கட்டிய கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி பெரிய கோபுரங்கள்லாம் எதுவும் அமைஞ்சிருக்காதுங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா சிறிய அளவுல தான் நுழைவாயில் இருக்கும். உள்ள கருவறைக்கு மேல இருக்கிற விமானங்கள் மட்டும் தான் கட்டப்பட்டிருக்கும். pallavas ஓட ஆட்சியில கட்டப்பட்ட கோயில்கள்ன்றதை இதை பார்த்தாலே நம்ம ரொம்பவுமே சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே நம்ம கோபுரம் வழியா நம்ம உள்ள நுழையும் போது அழகான பால விநாயகரும் எதிர்க்கவே பாத்தீங்கன்னா பால சுப்பிரமணியரும் ரொம்ப அருமையா காட்சி தராங்க. அவங்கள வணங்கிட்டு நாம உள்ள என்ட்ராக போறோம். கோயிலுக்குள்ள போனதுமே பாத்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து ஒரு தூங்கானை மாட கோயிலா இருக்குங்க. அதாவது சில படிகள் ஏறி தான் நம்ம உள்ள போயிட்டு இறைவனை வழிபடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோயில் படப்பைக்கு பக்கத்துல இருக்கிற செரப்பனஞ்சேரி இந்த ஊர்ல வீமீஸ்வரர் கோயில் பார்த்திருப்போம். அதே போல செஞ்சி பணம் பக்கத்துலயும் ஒரு சிவன் கோயிலை பார்த்திருப்போங்க. அதாவது ஒரு சில படிகள் ஏறி நாம உள்ள போயிட்டு இறைவனை வழிபடுற மாதிரி இருக்கும். உள்ள இருக்கிற இறைவன் சதுர வடிவ பீடத்தை ஆவுடையாரா காட்சி தராரு, தர்மேஸ்வரரா நமக்கு காட்சி கொடுக்குறாருங்க. இங்க இருக்கிற அம்மன் பெயர் வேதாம்பிகை. இங்க இருக்கிற தூண்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா pallavas காலத்தும் சோழர்கள் காலத்தும் சேர்ந்து கட்டின மாதிரி இருக்குங்க. ஏன்னா pallavas கட்டிய இந்த கோயிலுக்கு பிற்காலத்துல வந்த சோழர்களும் திருப்பணி பண்ணியிருக்காங்க.
இந்த கோயில்ல நிறைய கல்வெட்டுகள் காணப்படுது. அதாவது பல்லவர்கள் காலத்தும் சோழர்கள் காலத்து கல்வெட்டுகளும் இங்க நிறையவே இருக்குங்க. இங்க இருக்கிற விமானமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான விமானம். அதாவது கஜபிருஷ்ட வடிவுல இருக்கும். நம்ம நிறைய கோயில்ல பார்த்திருப்போம், கீழே அடித்தளத்திலிருந்தே வந்து கஜபிருஷ்ட வடிவுல வந்து கட்டியிருப்பாங்க. அதாவது யானையோட பின்புறம் எப்படி இருக்குமோ அது போல. ஆனா இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா மேல இருக்கிற விமானம் மட்டும்தான் கஜபிருஷ்ட வடிவுல இருக்குங்க. இதே போன்ற அமைப்பு கொண்ட ஒரு கோயில் பாத்தீங்கன்னா ஆந்திரால புத்தூர் அடுத்த வடமலைப்பேட்டைன்ற ஊர்ல இருந்து உள்ள ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணோம்னா கொடிமல்லம் என்ற அழகான ஊர் வருங்க. அங்க உலகில் முதன் முதலில் தோன்றிய சிவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கோயில்லயும் இதே போன்ற அமைப்புல தான் கட்டப்பட்டிருக்கும். அங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய தமிழ் கல்வெட்டுகள் தாங்க இருக்கும். பொதுவா கோயில்னு சொன்னாலே மன்னர்கள் ஏதாவது ஒரு போர்ல வெற்றி பெற்றாங்கன்னா அவங்களுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடை தான் கோயில்களை வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா இங்க இறைவனே வந்து யாசகமா பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, பல்லவ மன்னன் இரண்டாம் புலிகேசிய போரிட்டு வென்ற இடம் தான் இந்த manimngalam. அப்படி போரிட்டு வென்ற உடனே அவருக்கு ஒரு சிவன் கோயில் கட்டணும்னு ஒரு ஆசை தோணுதுங்க. ஆனா எந்த இடத்துல கட்டணும்னு அவருக்கு தெரியல. சரி, வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில எல்லாருக்குமே வந்து தான தர்மங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப ஒரு முதியவர் வந்து தனக்கு தர்மம் கொடுக்குமாறு கேட்கிறாருங்க. சரின்னு சொல்லிட்டு மன்னரும் அவருக்கு தர்மம் கொடுக்க முன் வராரு. ஆனா அந்த முதியவர் எனக்கு பொண்ணோ பொருளோ தேவையில்லை, இந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாம மனசுல நினைச்சது எப்படி இந்த முதியவருக்கு தெரியும்னு சொல்லிட்டு மன்னன் யோசிக்கும் போது அந்த முதியவர் சிவபெருமானா மன்னருக்கு வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அதனால மன்னரும் இங்க கோயிலை எழுப்பி அதுக்கு தர்மேஸ்வரர் என்ற பெயரும் சூட்டுறாரு. தர்மம் என்ற சொல்லுக்கு தமிழ்ல இரண்டு அர்த்தம் இருக்குங்க. அதாவது மற்றவர்களுக்கு யாசகம் கொடுக்கறதையும் தர்மம் தான் சொல்லுவாங்க. அதே போல அநீதியை அழிச்சு நீதியை நிலைநாட்டுவதற்கு பெயரும் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து அநீதி இழைக்கப்படுதோ இந்த கோயிலுக்கு வந்து இறைவன் கிட்ட மனமுருகி வேண்டி நின்னீங்கன்னா உங்களுக்கான நீதி கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுது. பல்லவ மன்னர்கள் கட்ட நோட்டு பாத்தீங்கன்னா ஏழாம் அல்லது எட்டாம் நூற்றாண்டுல தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏழாம் அல்லது எட்டாம் நூற்றாண்டுல தான் பல்லவ மன்னர்கள் சாணக்கிய இரண்டாம் புலிகேசிய போரிட்டு வென்றிருக்காங்க. அதற்கான கல்வெட்டு ஆதாரங்களும் நிறையவே இருக்குங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிக், யஜூர், சாம, அதர்வன இந்த நான்கு வேதங்களும் விநாயகரை வழிபட்ட நிலையில ஒரே வரிசையில நாலு விநாயகர் இருக்குங்க. எதுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய வாகனமான ஒரே ஒரு யானை உருவம் மட்டும்தான் இருக்கும். கோயிலுக்கு நான் வரும்போது பாத்தீங்கன்னா காலையில பதினோரு மணி தான் வந்தேன். பதினோரு மணிக்கே நட சாத்தியிருப்பாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் வந்த நேரத்துல ஐயர் மட்டும் இருந்தாரு. உள்ள போயிட்டு இறைவனை வந்து நல்லா வழிபாடு பண்ணேன். உள்ளே அழகான விநாயகர் சன்னதி இருக்கு. சிவபெருமான் சதுர வடிவ பீடத்துல ஆவுடையாரா நமக்கு காட்சி தராரு. உள்ளேயே முருகன் வள்ளி தெய்வனோட இருக்கிற காட்சியும் நம்ம பார்க்க முடியும். அதே போல இறைவனுக்கு எதிர்க்க இருக்கிற நந்தி சிலை ஒரு அற்புதமான நந்தி சிலைங்க. ஏன்னா அந்த நந்தி சிலை மீது நாம தட்டினோம்னா உலோகத்தோட சத்தம் தான் நமக்கு கேட்கும், கல்லோட சத்தம் வந்து நமக்கு கேட்காது. உள்ளேயே நவகிரக சன்னதியும் இருக்கு. நாம கோயிலை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா இங்க கோஷ்டங்கள்ல நத்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை இவங்க எல்லாமே இருக்காங்க. இங்க அழகான ஒரு காலபைரவர் சன்னதியும் இருக்குங்க.
இந்த கோயில் நட திறந்திருக்கும் நேரம்னு பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும், ஈவினிங்ல அஞ்சு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் திறந்திருக்கும்னு சொன்னாரு. கோயிலை சுத்தியுமே பாத்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இது வந்து pallavas சோழர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல இங்க பாத்தீங்கன்னா தொல்துறை ஆராய்ச்சியின் போது பூமியிலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட சிலைகள் சிலதான் வச்சிருக்காங்க. அந்த சிலைகள் பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து பைரவரோட சிலை, இன்னொன்னு வந்து ஒரு பெண் தெய்வத்தோட சிலையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அது பக்கத்துல இருக்கிற ஒரு நான்கு சிலைகள் ரொம்பவுமே ஆச்சரியமான சிலைகளா இருக்குங்க. இப்ப அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இங்க முதல்ல இருக்கிற சிலை பாருங்க, பைரவரோட சிலைன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது பக்கத்துல இருக்கிற சிலை வந்து என்னன்றது எனக்கு சரியா தெரியல. இதுக்கு பக்கத்துலயே நான்கு சிலைகள் இருக்குங்க. நாலுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கத்தி எடுத்து அவங்களுடைய தலையை வந்து வெட்டிக்கிற போலவான காட்சி அமைப்புல தான் இருக்கு. இந்த சிலைகள் யாருடைய சிலைகள், எதற்காக இந்த மாதிரி இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதை போன்ற சிலைகள் வேற கோயில்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இதற்கான காரணம் என்னன்றதும் எனக்கு சரிவர தெரியல. தெரிஞ்சவங்க மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களை வழிபட்டுட்டு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவ பீடத்துல சிவபெருமான் இருக்காரு. இதுவும் வந்து இது பக்கத்துலேயே தாங்க வச்சிருக்காங்க. இதுக்கு வழிபாடுலாம் எதுவும் பண்ணாம தான் இருக்கு. இது பக்கத்துலேயே சனீஸ்வர பகவான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இவங்களை எல்லாத்தையும் நம்ம வணங்கிட்டு இப்ப கோயில் ஃபுல்லா நம்ம சுத்தி பார்த்துட்டோங்க. இப்ப கோயிலுக்கு வெளிப்புறத்துல இருக்கிற அம்மனை தான் பார்க்க போறோம். அவங்க வந்து தனி சன்னதியில இருக்காங்க. வேதாம்பிகையா நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயில் தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதால ரொம்பவுமே அழகா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நிறைய மரங்கள் செடிகள்லாம் வச்சு, அதுவும் இல்லாம சுத்தமாவும் ரொம்பவுமே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க ஒரு முறை ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களுக்கு எங்கேயாவது அநீதி இழைக்கப்படுதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கோயிலை வந்து கண்டிப்பா முறையிடுங்க. உங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும். இந்த கோயிலுக்கு நீங்க வரதா இருந்தா தாம்பரத்துல இருந்து ஸ்ரீபெரும்புதூர் போற சாலையில பத்து கிலோமீட்டர் தூரத்திலேயே manimngalam என்ற ஊர்லயே இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இந்த கோயில் இருக்கு. இங்கே பாத்தீங்கன்னா பழமையான ஒரு கைலாசநாதர் கோயிலும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.